தேவன் நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சங்கீதம் 32:8. தேவன் நம்முடைய வழி, நாம் எந்த வழியில் நடக்க வேண்டும் என்பதை நமக்கு போதித்து சொல்லுகிறாராம். ஏனென்றால் அவருக்கு நம்முடைய வருங்காலம் தெரியும். வருங்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது, எது நமக்கு நல்லது என்பதை அறிந்திருக்கிற தேவன் நமக்கு போதனை செய்கிறார். எந்த வழியில் நீ செல்ல வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் தம்முடைய கண்ணை நம்மேல் வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறாராம். எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தீர்களா? அவருடைய கண் நம் மீது இருக்கிறது என்றால் நாம் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறோமா என்று நம்மை கவனித்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். அன்பின் பரம தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதிக்கிறவர் மட்டுமல்ல, எங்கள் வருங்காலத்தை அறிந்த நீர் ஆண்டவரே உம்முடைய கண்ணை எங்கள் மீது வைத்து எங்கள் மீது கவனம் செலுத்தி எங்களை சரியான சிறப்பான பாதையில் நடத்துகிறபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே கேட்கிறோம் பிதாவே, ஆமேன்.